அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம். இன்னைக்கு பேரறிஞர் அண்ணாவுடைய நினைவு நாளுங்க. இன்னைக்கு காலையில் அந்த கேலண்டரில் அந்த தேதியை கிழிக்கும் போது தான் நான் பார்த்தேன். அதனால் இன்றைக்கி கண்டிப்பாக அண்ணாவை பற்றி தான் பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அவருடைய சாதனைகளை, வரலாற்றை பேசணும் அப்படின்னா இன்னும் எனக்கு நேரம் கண்டிப்பாக போராது அப்படிங்கிறத விட என்னோடய வயசு கூட போராதுங்க. ஏன்னா அவ்வளவு இருக்குது அவரை பற்றி பேசுகிறதுக்கு. பிப்ரவரி தேர்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் கேன்சரால் இறந்து போகிறார் அறிஞர் அண்ணா. அவர் ஆட்சியில் இருந்த காலத்தில் நமக்கு தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலகம், அந்த நம்மளுடைய அந்த கோபுர சின்னத்தில் இருக்கிற அந்த வார்த்தை கவர்மெண்ட் ஆஃப் மெட்ராஸ் அப்படின்னு இருந்ததை தமிழக அரசுன்னு மாற்றினது, அதில் இருந்த சத்தியமேவ ஜெயத்தே வாய்மையே வெல்லும்னு மாற்றினது, அதே மாதிரி ஆகாஷவாணி அப்படிங்கிறத வானொலின்னு மாற்றினது, இந்த மாதிரி நிறைய மாற்றங்களை சொல்லலாம். தமிழ்நாடு அப்படின்னு கொண்டுட்டு வந்ததே அவர் தான். அதாவது மெட்ராஸுடைய கடைசி முதலமைச்சரும் அவர் தான், தமிழ்நாட்டுடைய முதல் முதலமைச்சரும் அவர் தான். ஒரு படி அரிசி ஒரு ரூபாய்க்கு கொண்டு வரேன்னு ஒரு வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க. நம்ம எத்தனை பேர் நம்ம கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுறோம் சொல்லுங்கள்? ஈவன் நம்ம குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே கொடுக்குற அந்த வாக்குறுதியை கூட நம்மளால் சரிவர நிறைவேற்றி கொடுக்க முடியறதில்ல. ஆனால் அண்ணா இந்த நாட்டுக்கே கொடுத்த அந்த வாக்குறுதியை, அதுவும் எழுத்து வடிவம் இல்லாத வெறும் வார்த்தை வடிவிலான அந்த வாக்குறுதியை நிறைவேற்றி கொடுத்தாருங்க. சொன்ன மாதிரியே பதினஞ்சு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் படி அரிசி ஒரு ரூபாய்க்குன்னு கொண்டுட்டு வந்தார். அதுக்கப்புறம் இலவசமாக கொடுத்தாங்க, அது வேற. ஆனாலும் இதை கொண்டு வந்தது அவர் தாங்க. அதே மாதிரி இருபத்தி ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் மெட்ராஸ் ஸ்டேட்டுங்கிற பேர் நம்மளுடைய அன்னை தமிழகத்துக்கு தமிழ்நாடுன்னு பேர் சூட்டி மகிழ்ந்தது அவர் தாங்க. அவர் மகளிர் அணி உருவாக்குனது கூட அவர் தான். இந் இந்தி திணிப்பை மாற்றணும்னு சொல்லிட்டு இருமொழி கொள்கையை கொண்டது கூட அவர் தான். அவருடைய மொழி புலமையெல்லாம் என்ன சொல்கிறதுங்க, அளப்பரியாதது. ஒரு தடவை அவர் இங்கிலாந்தில் மாணவர்கள்கிட்ட பேசிகிட்ருக்கப்போ அங்கே இருந்தவங்க ஒருத்தவங்க அண்ணாவை கேவலப்படுத்தணும்னு அவமானப்படுத்தணும்னு முடிவு பண்ணி மூன்று தடவை ஏனென்றால் அப்படிங்கிற வார்த்தை, அதாவது because அப்படிங்கிற வார்த்தையை தொடர்ந்து வர்ற மாதிரி உங்களால் ஒரு சென்டென்ஸ் சொல்ல முடியுமான்னு கேட்டாங்களாம். Within fraction of a second, கண் சிமிட்டுற நேரத்துக்குள்ள no sentence can end with because, because, because is a conjunction அப்படின்னு சொன்னாருங்களாம். அதாவது எந்த தொடரிலும் இறுதியில் வராச்சொல் ஏனென்றால், ஏனென்றால், ஏனென்றால் என்பது ஒரு இணைப்புச் சொல் அப்படின்னு சொன்னாருங்களாம். இதெல்லாம் சாதாரணமான புலமை இல்லைங்க. அவர் பேரறிஞர் அப்படின்னு சொல்கிறதுக்கு வார்த்தைக்கு ஒரு வரலாறாக வாழ்ந்தவர் அவர் தாங்க.
அதே மாதிரி ஒரு மனுஷன் வாழ்கிறது மட்டும் சரித்திரம் இல்லைங்க, அவனுடைய இறப்பு கூட சரித்திரமாகணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய எடுத்துக்காட்டு நம்ம அறிஞர் அண்ணாதாங்க. அவர் இறந்து போனதுக்கு ஒன்றரை கோடி மக்கள் தோராயமாக மதிப்பிட்டதில் வந்திருந்தாங்களாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பதுலேயே. அது உலக கின்னஸ் ரெக்கார்டில் பதிக்கப்பட்டதுங்க. அது இந்த காலத்தில் வர்றது வேறங்க, இப்போ நம்மளுடைய மக்கள் தொகை வேறு. அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் வாகன வசதிகள் இல்லாத ஒரு டிரான்ஸ்போர்ட் அப்படிங்கிறதுலாம் பெரிய லெவலில் நம்மக்கிட்ட கிடையாது இல்லைங்களா? இப்போ இருக்கிற மாதிரி இல்லை இல்லையா? சாலை அமைப்பு கிடையாது, எதுவுமே கிடையாது. இதெல்லாம் இருக்கிற ஒரு சூழலில் ஒரு மனிதனுடைய இறப்புக்கு ஒன்றரை கோடி மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் வந்திருக்கிறாங்கன்னா, அந்த காலத்தில் அறிஞர் அண்ணா இருந்த காலத்தில் நம்மளும் வாழ்கிறோங்கிறது மிகப்பெரிய நம்ம வாழ்நாற்று சாதனைங்க அதெல்லாம். சரிங்க, நாளை சந்திப்போம் தோழமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றைவென்றான்.